மயிலம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பெரமண்டூரில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் ஆலோசனையின் பேரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக மயிலம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பெரமண்டூரில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் RP Murugan கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பெரிய தெருவில் உள்ள கட்சி கொடியை ஒன்றிய அவைத் தலைவர் TC Murugan ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் கட்சியின் நிர்வாகிகள் பாலு மகேந்திரன், வெங்கடேசன், பூபதி, ராஜ்குமார், குபேந்திரன், முரசு முருகன், சங்கர், முருகேசன், தாடி முருகன், பிச்சைக்குமார், ராஜேஷ், அன்புலோஸ், பாரதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கழக கொடியை ஒன்றிய கழக செயலாளர் RP Murugan அவர்கள் ஏற்றி வைப்பார்கள். கேப்டன் கேப்டன் ஒழிப்பு தினமாக கொண்டாடுவது போன்று இன்று
நான் தெரியல கூட பரவாயில்ல, கேப்டன் தெரியும்.
ஒழுங்கா போடுற.
நல்லா பிரிச்சு விடு தவிர.
விடு, அதை அப்படியே விடு, விடு.
வீடியோ தான்.
இனி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கழக கொடியை.